இருப்பா மாயாண்டி மறிக்கோடு என்ன ஏது செய்வானா? கையெலும்ப முறிப்பாரா? என் முக்கூட சொடலாய் கரும்பென்று தின்பா, முட்டெலும்ப முறிப்பா, முறுக்கு என்று தும்பா, மண்டையத்தான் உடைப்பா, மண்டையத்தான் மாலையாக மாலை உண்மை கொடல உருகுவார். மாயாண்டி சொடல மாலையாக போடு, பெருங்கொடல புடுங்கும் பேய்களுக்கு விருந்த பேச்சு மகம் மாயா இன்றோடு தின்றுவி நாளைக்கு வேணுமன் ஏ முக்கூட சொடலாய் பக்கதில செலதுபினோ சொடல கட்டியாக இடு தொலைவில செலதுபினோ கொங்கு மாலை போட்டு மாயாண்டி மறி கொழு மிச்ச மிச்ச பேணத்தையல் மேல வாரி போடுவார். எங்க முக்கூட சொடலாய் அது மட்டும் இல்லை, ஈர போல தாமர சொடல எடுத்து அப்பம் போவார். முக்கூட சொடலாய் சிறுகாடு தன்னதி பேயோட பேயா பேயோட பேயாட்டோ அப்படி போடுங்க.
பணத்தை எல்லாம் சாப்பிட்டாரு. சாத்தடி என்ன ஆத்தாடி காத்தாடின்னு பணத்தை பூரா சாப்பிட்டாரு சுடல. என் மாயாண்டி ஐயா பொறுமையா கையாளியா, பொறுமை பொறுமை ஐயா சொல்ற மாயாண்டி. இந்த அண்ணாச்சியே பயந்துட்டு கொஞ்சம் பார்த்துவா மாயாண்டி. சரி பொறுமை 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 சாமி, போற போக்க காட்டிட்டு போயிடாதே சாமி, பொறுமை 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 சாமி. நீ என் தாய் அந்த பூசாரி சொல்ல அறுவலை வேண்டும், அறுவலை வேண்டும், தேங்காய் உடைக்க அருவா இருக்கும்.
ஆய்!
மாயாண்டி அப்புறம் என்ன வேணும்?
எனக்கு அருவா வேண்டாம், ஒரு ஆப்பு கொடு.
அட குடியார தெய்வமே, பெரிய உனக்கு ஆப்பே வேணா தாரேன்.
ஆப்பு பெரிய ஆப்பா கொடு. ஆப்ப
ஒரு சாமி அங்க உள்ள பின்னால சொல்ல பின்னால சொல்லி வச்சிருக்கு.
ஆப்பை ஆப்பை அவட்ட கொடு.
ஆப்பே இல்ல சாமி, கரெக்ட் கரெக்ட்.
களி கட்டட்டும். எனக்கு ஆப் ஆப்
ஆப்பா பின்னால சொல்லி வச்சிருக்கு சாமி. பூச மாயாண்டி சொல்றது பின்னால பார்த்தேன்.
எங்க சொல்லி இருக்கு? எனக்கு தெரியாம என் சுருங்குனது யாரு?
நம்ம நாட்டாம நினைச்சுதான் பூஜை முடிஞ்சோட உனக்கு தான் அது.
ஐயா. ஆ?
அது பூஜை முடிஞ்சாலே
ஏமா பூசை இருந்து எனக்கு கொடுக்கணும்.
கரெக்ட்.
இப்ப முடிஞ்சாச்சு, உடனே கொடு.
ஆமா பொறுமை சாமி, பொறுமையை கையாளுங்க சாமி.
எனக்கு வேணும்.
சாமி ஐயா முக்குடல் சுடல, உங்க வேண்டிய வரத்தை வாங்கிக்கோங்க.
நான் வந்த யாரு?
என் ஐயா முக்குடல்
ஆ? என்ன பரிசு பண்ணிட்டு இருக்க?
பரியாச முடியல சுடல, அப்ப வாங்கி தரேன் சொல்லல ஐயா.
நாட்டாமை சொல்லி வாங்கிப்போ.
என் மாயா கண்டிப்பா சொல்லுற மாயாண்டி.
என் பேர் சொல்லு, அண்ணாச்சிட்ட போய் புல்லே வைத்து தருவாரு.
கரெக்ட்.
சீக்கிரம் போய் வாங்கிப்போ.
என் மாயாண்டி வேண்டிய பழத்தை சாப்பிட்டு வேண்டிய சரி சாமி சாமி சாக்க போறேங்க சாக்க போறேங்க.
ஆ.
பொறுமை பொறுமை பொறுமை.
நான் ஏதாவது குடிக்காம போறேன்.
ஆலிஸ் ஆலிஸ் சொல்லுங்க, ஆலிஸ் சொல்லுங்க
நீ சொல்லு தம்பி.
என்று என் சுடல சொல்ல சொல்ல என் மாயாண்டி என்ன செய்யறா தெரியுமா?
செல்ல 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 செல்ல.
சை ஓடோடி வந்து, ஏன்னா அந்த நேரத்துல பார்வதி ஓடோடி வாரா.
ஆமா வாரா
அதுக்குள்ளே மாயாண்டி சுடல அம்மா பேச்சியம்மா இடத்துல விடைபெற்று நேர கைலாசம் வந்து அம்மா வரக்குள்ளே பச்சை புள்ளியா சுரமோன்னு தொட்டில படுத்துக்கிட்டாரு.
பார்வதி ஓடுவா. என்ன
படுத்துக்கிட்டாரு. பார்வதி ஓடோடி வந்தா பிள்ளைகிட்ட வர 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 வர.
வந்து பாக்கா பரபர பரபர கொக்கு
பரபர
கோழி
பரபர
மைனா
பரபர.
மானு
இப்ப ரெண்டு பேரும் நீங்க சுவாடி போட்டிருக்கீங்களோ அப்படி ஏன்னா ஆனா நீங்க சொன்னோடனே பாடி என்ன தெரியும், மானு பறக்கலாம் செய்யும்.
ஓடி. அத
அவ அதெல்லாம் தலையில கரெக்டா கரெக்டு.
மானு இங்க வச்சு காலை தூக்கிச்சுன்னு வை, அவ்வளவு தூரம் பறக்கும்.
அங்க ஓடும் ஓடும், குதிச்சு ஓடும்
கரெக்டு.
காலை மேல தூக்கிட்டா
வர வர இல்ல முடியுமா?
மாடு.
வர வர புள்ளகிட்ட வர வர கரெக்ட்
ஓ வர வர ராரா சரசு கதார.
கரெக்ட். பிள்ளைகிட்ட வர வர பிள்ளை திருமேனி எல்லாம், பிள்ளை திருமேனி எல்லாம் பணவாடை அடிக்க கண்டார்.
ஆமா
சவாடை பிணவாடை பிணவாடை தாரி மாறா தாரி மாறா. பிள்ளையோட மேனியெல்லாம் மணவாடை அடிப்பதை பார்த்த பார்வதி சிவபெருமானிடத்திலே ஓடோடி வந்து, பகவானே, பகவானே, ஆமா பகவானே, பகவானே, பிள்ளை வரம் கேட்டதற்கு இனந்திங்கிய கொடுக்கலாம், மழலை வரம் கேட்ட மாமிசம் கும்பவன கொடுக்கலாமோ கொடுக்கலாமோ.
பார்த்த பார்வதி ஓடியாரா? பகவானே, நீங்க பண்ணுற வேலையை பாருங்க பகவானே, கொஞ்சமா பண்றீங்க.
பார்வதியா சொன்ன போதே, பார்வதியா சொன்ன போதே, பகவானும் ஏது சொன்ன? என் பார்வதா தேவியானவள் உடனே பகவானே, இந்த புள்ள ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது, இவனை பூலோகத்துக்கு அனுப்பி வச்சிருங்க.
ஆமா. ஏன் பார்வதி? பார்வதி என்ன சொல்ற?
பணத்தை திருட்டு வந்துட்டான், பழத்தை தின்னா பரவாயில்லையே பகவானே, பணம் பணம் மூத்தவன மாதிரி குளக்கட்டை திங்கட்டும், சின்னவன மாதிரி பஞ்சாமிர்தத்தை திங்கட்டும், பணத்தை இந்த பிள்ளையால ஐயோ கடவுளே,
புள்ள என்ன பழத்தை திருட்டு வந்திருக்கானா? சரி. ஏ அப்பா, சாப்பிட்டனும் அழாத அழாத பார்வதி.
நான் என்ன பாவம்.
அன்னைக்கு புள்ள வேணும்னு மூக்கால அழுத,
இப்பவும் மூக்காலத்தான் அழுகுறேன்
இப்போ நீ புள்ள வேண்டாம்னு வாயால அழுகுத.
அதான் ஒரு நிமிடம் கூட இந்த இடத்துல இருக்கக்கூடாது.
கண்ணீரை தொடச்சுக்கோமா.
நீ முதல்ல தொடமா வடியுது.
இதெல்லாம் நல்லா எடுத்து தருவா, கண்ணீரை தொடச்சுக்கோ. கரெக்ட் மச்சான், ஒரு நிமிஷம் கூட இந்த சுடல் இங்க இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
என்ன ஏன் பார்வதி இப்படி பாடா படுத்துத?
அவன் அனுப்பி வச்சிருந்த பகவானே, மாணிக்க கையில மாமிசம் கலந்து விடுவான்.
பார்வதி, பார்வதி, நான் ஒன்னும் கட்டியிருக்கோம்ல குட்டி, அவளை கட்டியிருக்கான், நல்லா வச்சிருப்பா.
பகவானே, எவள எவள பகவானே?
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது உன்கிட்ட.
கரெக்ட் என்று சொன்ன போது உடனே சிவபெருமானே வந்து பார்த்தாரு.
ஆமா,
அவருக்கே கொஞ்சம் நாத்தம் ஓவரத்தான் இருந்திருக்கு.
சும்மா கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு.
உடனே பார்த்து, ஏன் மைசெட் என்னாச்சு, ஏன் மைசெட் என்னாச்சு, என்னாச்சு, என்ன மண்டை தொங்குது, என்னாச்சு, நம்ம நல்லா தானே இருந்திய, என்ன மண்டை தொங்குது திடீர்னு?
அவரே அடிக்கடி அப்படி சொல்லாத. விடிய விடிய முழிப்பு.
ஓனர் என்னாச்சு, ஓனர் என்னாச்சு, போய் படுங்க என்னாச்சு,
விடிய காலம் சீரியல் பல்பு இருக்குல்ல, சீரியல் பல்பு, அந்த பல்போட விடிய விடிய நான் சீரழிஞ்சவன்.
சீரழிஞ்ச பழுப்பா அப்படி சொல்ல முடியுமா?
உனக்கு என்ன தெரியும்? நீ பவர் குறையுது, சவுண்டு குறையுது, கொஞ்சம் சொல் வாய்ஸ் கூட்டுங்க.
ஆனா நல்ல மனுஷங்க. நம்ம மைக் செட்டு ராஜா மைக் செட்டு நம்ம ஓவரா நச்சுப்படுத்துறாலும் மனம் கலங்காம சவுண்ட கூட்டுனாங்க பாருங்க.
ஆனா எங்க நச்சிக்கும் நீங்க சிரிக்கீங்க பத்தியெல்லாம்.
தங்கமான குணங்கன. கரெக்டு.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரே கிடையாது.
நல்லவங்க உண்மையிலே மைக் செட்டு மைக் செட்டு தான்.
ராஜா
ராஜா மைக் செட்டு மைக் செட்டு தான்.
ராஜா கைய வச்சா
அது ராங்கா பூடுமடா.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போவதில்லை.
அதான் மைக் செட்டுன்னு.
பெருசு என்றாலும் சிறுசு என்றாலும் சொகுசு என் பேர் டா. அப்பா இளையராஜா உங்ககிட்ட நிக்க முடியாது போல.
அவர்கிட்ட பரிசு வாங்கினவல்ல அந்த அழகு செல்வி.
சரி, நீ அவர்கிட்ட போற இடமா
இளையராஜா போய் மெட்ராஸ்ல பிரசாத் ஸ்டூடியோல ஒரு ஆல்பத்துக்கு ஒரு சாங் பாடி அவர்கிட்ட வில்லிசை நாயகி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கிட்டு வந்தவா இந்த அழகு செல்வி.
அப்படின்னு நீ அவருக்குள்ள வந்த வீணை பிடித்து வந்துருக்கலாம்லாமா?
அந்த வீடே வச்சுட்டு தரமாட்டேன்ட்டாரு.
ஹார்மோனியத்தை கேட்க தந்துப்பார்.
அது ஒரு 5-6 வருஷம் இருக்கும்னா போயிட்டு வந்து.
ஆமா கூட.
ஏன்னா அவரெல்லாம் பார்க்க உண்மையிலே ஒரு தெய்வ பிறவி.
அம்மா பிறகு
அவரெல்லாம் பார்த்து அவருக்கு ஆசீர்வாதம் வாங்கினதான் இந்த அழகு செல்வி.
பிறகு வழி வழி என வந்தான் வடிவேலந்தான்.
என்னண்ணே இந்த பாட்டு இப்ப எதுக்கு படிச்சீங்க?
அவர் படிச்ச பாட்டு.
ஓ, அதுக்கு அப்பன் சரி.
ஆமா ஆமா
அத மாதிரி பார்வதி ஓடோடி வந்த உடனே சிவபெருமான் பார்த்தாரு.
பார்த்தாரு.
ஏ மாயாண்டி, வா மாயாண்டி, நீ வந்து தம்பி மாயாண்டி, ஏ சுடல கோவப்படாத, சாக்க போற சாக்க போற.
என்ன என்னங்க? என்னப்பா எனக்கு கோபம் வராது, வந்தா நேருக்குள்ள போவாது.
ஏ சுடல, நீ பூலோகத்துக்கு போனியா?
ஏம்மா எங்க போற?
பணத்தை சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன், ஒரே ஒரு பெண்ணு சாப்பிட்டேன்.
ஏ சுடல, நீ பணத்தை கண்டனாலும் மாணிக்க கேள்விக்கு ஆக மாட்ட. அதனால